துணிச்சலான முயலும் மறைந்த பொக்கிஷமும். ஒரு அழகான காடில் ரினி என்ற ஒரு சிறிய முயல் வாழ்ந்து கொண்டிருந்தது. அது மற்ற முயல்களைப் போல அஞ்சாமல் எப்போதும் சாகசங்களை விரும்பும் துணிச்சலான முயலாக இருந்தது. ஒரு நாள் காலை ரினி ஆற்றங்கரையில் விளையாடிக் கொண்டிருந்தபோது மண்ணுக்குள் புதைந்து கிடக்கும் ஒளி வீசும் ஒரு காகிதத்தை கண்டது. அது ஒரு பொக்கிஷ வரைபடம். ரினியின் கண்கள் ஆச்சரியத்தில் ஒளிந்தன. ஒரு சிறிய கூடை எடுத்துக்கொண்டு அதில் காரட் மற்றும் தண்ணீர் வைத்து ரினி தனது சாகச பயணத்தை தொடங்கியது. காடு முழுவதும் பறவைகள் பாடின, காற்று வீசியது, வியப்பூட்டும் பாதைகள் தோன்றின. பாதையில் ரினிக்கு இரண்டு நல்ல நண்பர்கள் சேர்ந்தனர், அறிவாளியான ஆமை டோனோவும் விளையாட்டான அணில் சிமியும். ரினி வரைபடத்தை காட்டி சொன்னது, நாம் சேர்ந்து இந்த பொக்கிஷத்தை தேடலாமா? நண்பர்கள் மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொண்டார்கள். அவர்களின் முதல் சோதனை வேகமாக ஓடும் ஆற்றின் மேல் உடைந்த மரப்பாலம். சிமி கவலையுடன் கேட்டது, இதை எப்படி தாண்டுவோம்? ஆனால் ரினி துணிவுடன் கயிறு கட்டி பாலத்தை தாண்டி தனது நண்பர்களை பாதுகாப்பாக கடத்தினாள். வரைபடம் காட்டிய வழியில் அவர்கள் ஒரு இருண்ட குகைக்கு வந்தனர். அது மர்மமாகவும் பயமுறுத்தும் விதமாகவும் இருந்தது. ஆனால் ரினி துணிவுடன் சொன்னது, பொக்கிஷம் உள்ளே இருக்கிறது, நாமே செல்ல வேண்டும். குகைக்குள் அவர்கள் பொக்கிஷத்தை காக்கும் நரியை கண்டார்கள். நரி கோபமாக கேட்டது, என் குகைக்குள் யார் வந்திருக்கிறார்கள்? ஆனால் ரினி அமைதியாகச் சொன்னது, நாங்கள் திருட வரவில்லை. இந்த பொக்கிஷம் எல்லா விலங்குகளுக்கும் சொந்தமானதெனில் நாங்கள் அனைவருடனும் பகிர விரும்புகிறோம். ரினியின் துணிவு மற்றும் நேர்மையைக் கண்டு நரி சிரித்துக் கொண்டு சொன்னது, நீங்கள் உண்மையாகவும் துணிவாகவும் இருக்கிறீர்கள். இந்த பொக்கிஷம் உங்களுக்கே. யூட். அவர்கள் பெட்டியை திறந்தபோது அதில் மின்னும் மந்திர பழங்களும் போர்க்கொட்டைகளும் இருந்தன. அவற்றை எல்லா விலங்குகளுடனும் பகிர்ந்தனர். அந்த நாள் முதல் காட்டு விலங்குகள் அனைவரும் சந்தோஷமாக வாழ்ந்தனர். இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம் துணிவு, நேர்மை, நட்பு. அதுவே உண்மையான பொக்கிஷம். யூ.